இன்று நாம் பார்க்க போவது பிரபஞ்ச தண்டனை தண்டனைகள். நாம் நினைச்சு கொண்டு இருக்கிறோம் நாம் தான் எல்லாம் மேல் என்று. இந்த பூமி பிரபஞ்சத்தில் உள்ள ஒரு பகுதி. நாம் நாமாகவே அந்த இயற்கையினுடைய மாற்றத்தினால் உருவாக்கப்பட்ட மனிதன். ஆக இந்த பூமி எல்லோருக்கும் சொந்தம், எனக்குத்தான் சொந்தம், உனக்குத்தான் சொந்தம் என்று நாம் முறையிட்டு கொண்டிருக்கிறோம். ஆக இந்த பூமியில் தவறு செய்தவர்களை பிரபஞ்சம் தண்டிக்கும். நாம் இயற்றுகின்ற சட்டங்கள் அது ஒரு சார்பாக இருக்கலாம். அவர்களை ஏற்றுவார்கள், அவர்களை மீறுவார்கள், அவர்களை அட்ஜஸ்ட் பண்ணி கொள்வார்கள், அது வேற விஷயம். ஆனால் பிரபஞ்ச தண்டனையிலிருந்து யாராலும் விலகவே முடியாது. இந்த உலகத்தையே ஆட்டி படைத்த ஹிட்லர் கடைசியில் பிரபஞ்ச சந்த பிரபஞ்ச தண்டனையால் எப்படி மாறினார், எப்படி போனார்? கையை விரிச்சிட்டு போனார். ஆகவே நாம் இந்த பூமியில் இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் செய்கின்ற ஒவ்வொரு தவறுக்கும் பிரபஞ்சம் தண்டனை கொடுக்கும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நிறைய தலைவர்கள் பார்க்கிறோம், வெளியில் சோடிச்ச பிறகு தான் வர முடியும். அது அவர்களுக்கு ஒரு தண்டனை. அதே மாதிரி உலகத்திலே ஒவ்வொரு நோயும் வருகிறதே, அந்த நோய் நமக்கு ஒரு தண்டனை தானே. அது இயற்கையை அந்த பிரபஞ்சத்தை மீறும் பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை. ஆகவே நாம் இந்த பிரபஞ்சத்தை அனுசரித்து இயற்கையோடு இயைந்து வாழ்ந்தால் நாம் பூமியில் இருக்கிற காலத்தில் நிம்மதியாக இருக்கலாம். இல்லாவிட்டால் பிரபஞ்சம் உன்னை கண்டிப்பாக தண்டிக்கும். ஒவ்வொரு நோயும் பிரபஞ்சத்தின் தண்டனை. ஒவ்வொருவருக்கும் ஏற்படக்கூடிய அந்த வித்தியாசமான நோய்கள். இப்போ பெண்களோடு தவறாக உறவு கொள்கிற எய்ட்ஸு சோமாக்க முடியுதா? இதே மாதிரி மூலம் இந்த மாதிரி ஒவ்வொரு தவறுக்கும் ஒவ்வொரு தண்டனை பிரபஞ்சமே கொடுக்கிறது. நாம் கொடுப்பது தண்டனை அல்ல, பிரபஞ்சம் கொடுப்பது தான் தண்டனை. அந்த பிரபஞ்சத்தோடு நாம் ஒத்துழைத்து எல்லோரும் ஒரு நேர்மையான வாழ்க்கை வாழ்ந்தோமே ஆண்டால் வாழ்ந்தால் இந்த உலகம் நிம்மதியாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.